உற்சாகமான காலை வணக்கம் என் அன்பு நண்பர்களே. நான் உங்கள் நிதி ஆலோசகர் SURESHKUMAR, உடுமலைப்பேட்டையிலிருந்து. அன்பு நண்பர்களே, நம்ம கடந்த வீடியோவில் ஒரு முக்கியமான சப்ஜெக்ட் பற்றி பேசியிருந்தோம். அதாவது இப்போது இருந்து அடுத்த ஆறு மாதத்தில் ரிட்டையர்ட் ஆக போகிற நான்கு வகையான மக்களை சந்தித்து அவங்கக்கிட்ட இருந்து ஒரு சர்வே எடுத்து அவங்களுடைய ரிட்டையர்மெண்ட் லைஃபு எப்படி இருக்க போகுது அப்படின்னு அவங்கக்கிட்ட கேட்ட கேள்வியில் அவங்க சொன்ன பதிலை மையமாக வச்சு நம்ம ஒரு சப்ஜெக்ட் பேசியிருந்தோங்க. அவங்க எந்த மாதிரியான பதில் கொடுத்தாங்க அப்படிங்கிறத எல்லாமே கடந்த வீடியோவில் இருக்குது. அது எபிசோடு ஒன் அப்படிங்கிற டைட்டிலில் நம்ம போட்டிருக்கோம். அந்த வீடியோவை பார்க்காத என் அன்பு உள்ளங்கள் தயவு செஞ்சு அந்த வீடியோவை பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த காணொலியை நீங்கள் கண்டினியூ பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு தெளிவான புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். இருந்தாலும் கடந்த வீடியோவில் என்ன பேசியிருந்தோம் அப்படிங்கிறத ஷார்ட்டாக நான் சொல்லிடுறேன். நண்பர்களே, நான்கு விதமான மக்கள் இன்னும் ஆறு மாதத்தில் ரிட்டையர்மெண்ட் ஆக போகிறாங்க. அவங்க ஒவ்வொருத்தர்கிட்டும் நம்ம கேள்வி கேட்டிருந்தோம். முதல் நபரை சந்தித்து கேள்வி கேட்கும்போது அவர் சொன்ன பதில் என்னென்னா, என்னோட ரிட்டையர்மெண்ட் லைஃப்பை நான் ஆவலோட எதிர்கொள்ள காத்துட்ருக்கேன். என்னோட சாதாரண வாழ்க்கையில் ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு முன்னாடி என்னெல்லாம் செய்ய முடியாமல் என்னுடைய ஆசைகளையும் கனவுகளையும் நான் தள்ளி போட்டுகிட்டே வந்தனோ அந்த அத்தனை விஷயங்களையும் என் ரிட்டையர்மெண்ட் லைஃப்பில் தான் செய்ய போகிறேன். ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட பன்னெண்டுலேருந்து பதிமூணு மணி நேரம் எனக்கு ஒவ்வொரு நாளும் அதிகப்படியான நேரம் கிடைக்குது. அதனால் என்ஜாய் பண்ணி என் ரிட்டையர்மெண்ட்டை அனுபவிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த முதல் நபர் சொல்லியிருந்தாருங்க. இரண்டாம் நபர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, முதல் நபர் அவர் சொன்ன அளவுக்கு என்னால் என் ரிட்டையர்மெண்ட் லைஃப்பை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போக முடியுமான்னு தெரியல, அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. அட்லீஸ்ட் இத்தனை ஆண்டு காலமாக ஒர்க் டென்ஷன், ப்ரெஷர், ஃபேமிலி கமிட்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு என் வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ரொட்டேஷனில் ஒரு மாதிரி டைட்டாக போயிட்டு இருந்தது. அட்லீஸ்ட் இனிமேலாவது ஒரு ஃபீல் ஃப்ரீயாக ஸ்ட்ரெஸ்ஸெல்லாம் இல்லாமல் ஒர்க் டென்ஷன் இல்லாமல் நிம்மதியாக வாழ்ந்தால் போதும் சுரேஷ் அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டாவது நபர் சொல்லியிருந்தார். இதே கேள்வியை நம்ம மூணாவது நபர்கிட்ட முன் வச்சோம். அவர் சொன்ன பதில் என்னவா இருந்ததுன்னு கேட்டிங்கன்னா, சுரேஷ், ரிட்டையர்ட் ஆன உடனே இம்மிடியட்டாக அடுத்து ஒரு வேலையை தேடிக்கணும்.
எப்படிங்க, ரிட்டையர்ட் ஆன உடனே இம்மிடியட்டாக அடுத்த ஒரு வேலையை தேடிக்கணும், இல்லைன்னா வாழ்கிறது ரொம்ப கஷ்டம் சுரேஷ் அப்படிங்கிற மாதிரியான பதில் கொடுத்துருந்தார். அந்த நாலாவது நபர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, தயவு செஞ்சு சுரேஷ் அந்த கேள்வியே கேட்காதீங்க, நீங்கள் என்ன வேணாலும் கேளுங்க, ரிட்டையர்மெண்ட் லைஃப்பை பற்றி மட்டும் என்கிட்ட பேசாதீங்க, அதை நினச்சாலே பயமாக இருக்குது, எப்படி வாழ்க்கையை ஓட்ட போகிறோம் அப்படின்னு யோசிக்கும் போதே பயங்கர மனசில் கேள்வி எழுது, மனசுக்கு வந்து பதட்டமும் தான் பயமும் தான் மிஞ்சுது, தயவு செஞ்சு அந்த கேள்வியை கேட்காதீங்க அப்படின்னு சொல்லி அந்த நாலாவது நபர் சொல்லியிருந்தார். நண்பர்களே, இப்போ இந்த நாலு பேரும் ஒரே மாதிரி அடுத்த ஆறு மாதம் ரிட்டையர்ட் ரிட்டையர்மெண்ட் ஆனால் கூட நாலு பேருடைய பதில்கள் வித்தியாசமாக இருந்தன. அதனால் லாஸ்ட் வீடியோவில் நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, இவங்க இந்த மாதிரியான ஆன்சர் கொடுக்கறதுக்கான பின்னணி என்ன பின்னணி என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நண்பர்களே, இந்த நாலு விதமான பீப்புளையும் அவங்களோட முப்பதாவது வயசுலேயே நாங்கள் சந்திச்சிருக்கோம். நாங்கள் மீன்ஸ் என்ன மாதிரியான நிதி ஆலோசகர் யாராவது கண்டிப்பாக அவங்க எங்கே இருக்கும்போதே முப்பது வயசு இருக்கும்போதே அவங்கள வந்து சந்திச்சிருப்பாங்க. அவங்க எல்லாரும் எங்கே இருக்கும்போது அவங்க Retirement life பற்றி நாங்கள் பேசுகிறோம். பேசும்போது எந்த மாதிரியான ரெஸ்பான்சிபிலிட்டி, எந்த மாதிரியான ஃபீட்பேக் அவங்கக்கிட்டேருந்து எங்களுக்கு வந்துச்சு அப்படிங்கிறத தான் இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு பர்சன்கிட்ட கேட்டோம், சார் உங்களுக்கு முப்பது வயசு ஆகுது, இப்போவே நீங்கள் எங்கே இருக்கும்போதே உங்களோட ரிட்டையர்மெண்ட் லைஃப்க்குன்னு சொல்லி உங்கள் எதிர்காலத்துக்குன்னு சொல்லி நீங்கள் உங்கள் அறுபது வயசுக்கு மேலே அல்லது ஐம்பத்தெட்டு வயசுக்கு மேலே யாரையுமே ஃபினான்சியலாக டிபெண்ட் பண்ணாமல் நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ்கிறதுக்கு ஒரு பெரிய கார்பஸ் அமௌண்ட் க்ரியேட் பண்ணணுங்க. அப்படி க்ரியேட் பண்ணலன்னு சொன்னால் அன்னைக்கு ஒன்று நம்ம ஃபேமிலியை டிபெண்ட் பண்ண வேண்டியிருக்கும், இல்லைன்னு சொன்னால் இந்த சொசைட்டியை டிபெண்ட் பண்ண வேண்டியிருக்கும், அப்படி இல்லைன்னா திருப்பியும் ஸ்ட்ரகிளிங் ஆஃப் லைஃப், அதுக்கப்புறம் கூட திருப்பி நம்ம வேலை செஞ்சுட்டே இருக்க வேண்டிய சூழ்நிலை கூட வரலாம் சார். அதனால் தயவு செஞ்சு உங்கள் ரிட்டையர்மெண்ட் லைஃபுக்கு நம்ம இப்போவே வந்து யோசித்து ஒரு financial planning பண்ணுறது நல்லது அப்படின்னு சொல்லி சொன்னோம். யாருக்கிட்டங்க? இந்த நாலு குரூப் பீப்புள்கிட்டமே நாங்கள் சொன்னோம். அதுக்கு ஒரு குரூப்பில் வந்த பதில் என்னென்னா, are you Crazy? இப்போ தான் முப்பது வயசு ஆகுது, இன்னும் எத்தனை வருஷம் இருக்குது ரிட்டையர்மெண்ட்டுக்கு, இன்னும் எவ்வளோ கமிட்மெண்ட் எங்களுக்கு இப்போ இருக்குது, இப்போவே ரிட்டையர்மெண்ட்டுக்காக பிளான் பண்ணணும்னு சொல்கிறீங்க, are you Crazy அப்படின்னு கேட்டாங்க ஒரு டைப் பீப்புள். ரெண்டாவது டைப் பீப்புள், ஒரு பத்து வருஷம் கழித்து திருப்பியும் அவங்கள சந்திக்கிறோம். முப்பது வயசுலேருந்து நாற்பது வயசு, பத்து வருஷம் கழித்து திருப்பியும் அவங்கள சந்திக்கிறோம். சந்தித்து மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறோம் அவங்க Retirement life பற்றி. சார், ஆல்ரெடி முப்பது வயசில் உங்ககிட்ட பேசினோம், இப்போ பத்து வருஷம் கிராஸ் பண்ணியாச்சு. அன்றைக்கி நீங்கள் வந்து ஃபேமிலி மேரேஜ் ஆகி நியூ கப்பலாக இருந்தீங்க. இன்றைக்கி உங்கள் குழந்தைகளாம் படிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. அட்லீஸ்ட் இப்போவாவது உங்கள் ரிட்டையர்மெண்ட்டை பற்றி யோசிக்கலாமே, அதுக்கு ஒரு பிளான் பண்ணலாமே அப்படின்னு கேட்டோம். அந்த டைமில் அவர் சொன்ன பதில் என்னென்னா, செகண்ட் குரூப் பீப்புள் சொன்ன பதில், எங்கள் அப்பா கிட்ட நீங்கள் பேசுனீங்கன்னா அநேகமாக நீங்கள் சொல்கிற இந்த அட்வைஸ் அவருக்கு யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ தான் அவர் ரிட்டையர்ட் ஆகி வீட்டில் வந்து உட்காந்துருக்கார். அதனால் நீங்கள் சுரேஷ் அவரை ட்ரை பண்ணுங்கள், எங்களுக்கெல்லாம் இன்னும் டைம் இருக்குது, நீங்கள் எங்கள் ஃபாதர் கூட போய் பேசுங்க அப்படின்னு சொன்னாங்க. நாற்பது வயசில் இதை பற்றி திருப்பி பேசும்போது டைம் போகுது. ஐம்பது வயசில் எகெயின் சந்திக்கிறோம், ஞாபகப்படுத்துகிறோம். சார், நீங்கள் ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு இன்னும் பத்து வருஷம்தான் இருக்குது. ஆல்ரெடி டுவெண்ட்டி இயர்ஸ் நம்ம கிராஸ் பண்ணிட்டோம். அட்லீஸ்ட் இந்த பத்து வருஷம் பிளான் பண்ணால் கூட ஓரளவு நம்ம ஒரு ஃப்ரீடம் ஆஃப் ரிட்டையர்மெண்ட்டை அடைஞ்சிட முடியும். கொஞ்சம் சொல்கிறத நீங்கள் உட்காந்து கேளுங்க சார் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அவங்க சொன்ன பதில், தேர்டு குரூப் அவங்க சொன்ன பதில், சுரேஷ் என்ன சொல்கிறீங்க, பசங்கள்லாம் காலேஜ் முடித்து அடுத்தது வந்து மேரேஜ் லைஃப்குள்ளே போக வேண்டிய சுச்சுவேஷனில் இருக்காங்க. அவங்களுடைய காலேஜ் லைஃப்க்கான எஜுகேஷன் ஃபீஸ் இப்போ நான் கட்டிகிட்ருக்கேன். இது முடிச்சோன்னே அடுத்து அவங்களுக்கு வந்து மேரேஜ் பண்ணி கொடுக்கணும். இவ்வளோ கமிட்மெண்ட் இருக்குது, அடுத்த அஞ்சு பத்து வருஷம் இவ்வளோ கமிட்மெண்ட் இருக்குது. நீங்கள் இப்போ வந்து ரிட்டையர்மெண்ட் பிளான் பண்ணுங்கள், ரிட்டையர்மெண்ட்டுக்கு பற்றி யோசிங்கன்னு சொல்லி சொல்கிறீங்க. தயவு செஞ்சு லீவ் it, எங்களை விட்டுருங்க. இன்னொரு பத்து வருஷம் அது இறைவன் வழி பார்த்துக்குவோம். எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கமிட்மெண்ட் அப்படிங்கிறது என் குழந்தைகளோட எஜுகேஷன் மேரேஜ் தான் அப்படின்னு சொல்லி தள்ளி போட்டாங்க. பத்து வருஷம் ஓடி போச்சு, வயசு அறுபது ஆகுது. திருப்பியும் அவங்கள வந்து சந்திக்கிறோம். அறுபது வயசு. சார், நீங்கள் ரிட்டையர்ட் ஆயிட்டீங்க, இப்போ உங்கள் லைஃப் எப்படி இருக்குது சார்? கேள்வி. இப்போ ஏதாவது உங்கள் Retirement life பற்றி பிளான் பண்ண முடியுமா? அவங்க சொன்ன பதில், ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே நீங்கள் என்னை சந்திச்சிருக்கணுங்க சுரேஷ். ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எங்கிட்ட வந்து நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நான் பண்ணியிருப்பேன், அதை பற்றி நான் யோசிச்சிருப்பேன்.
நண்பர்களே, நிறைய பேருடைய வாழ்க்கையில் தங்களோட ரிட்டையர்மெண்ட் லைஃபுக்கு சரியான முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லைங்க. இப்படித்தான் வெவ்வேறு கால சூழ்நிலையில் வெவ்வேறு மாதிரியான காரணங்கள் பதில்கள் சொல்லிட்டு தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டே வர்றோம். இப்போது ஒன்று பார்க்கலாம், ஒரு சில எடுத்துக்காட்டுகள் பார்க்கலாம். ஒருவேளை ஒருவேளை முப்பது வயசில் இவங்க Retirement life பற்றி பேசும்போது அதை கொஞ்சம் உட்காந்து யோசிச்சிருந்து அதுக்கு ஒரு டென் தௌசண்ட் மாதம் ஒதுக்கியிருந்தா கூட அவங்க அறுபதாவது வயசில் என்ன அமௌண்ட் கிடைக்குன்னு பார்க்கலாங்களா? எப்படிங்க, முப்பது வயசு இருக்கும்போது Retirement life பற்றி பேசுகிறோம். பேசும்போது உட்காந்து டிஸ்கஸ் பண்ணதில் மாதம் ஒரு டென் தௌசண்ட் ஒதுக்குனா குழந்தையோட எஜுகேஷன், மேரேஜ், நிறைய கமிட்மெண்ட் இருக்குது, அதுக்கு லட்சக்கணக்கில் செலவாகுது. அட்லீஸ்ட் ஒரு ஆயிரக்கணக்கிலையாவது மாதம் அவங்க ரிட்டையர்மெண்ட் லைஃப்னு சொல்லி ஒதுக்கியிருந்தா அவங்க அறுபதாவது வயசில் என்ன கிடச்சிருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸ்க்ரீனில் இப்போ உங்களுக்கு தெரியும், நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. அந்த முப்பது வயசில் இவங்க நாலு பேர்த்தையும் சந்தித்து பேசும்போது ஒரே ஒரு நபர் மட்டும் நம்ம சொன்ன விஷயத்தில் இருக்கிற உண்மைத்தன்மையை புரிஞ்சுக்கிட்டு அன்னைக்கு மாதம் அந்த டென் தௌசண்ட் அவர் ஒதுக்குனார். அவருக்கு அவரோட அறுபதாவது வயசில் ஸ்க்ரீனில் பாருங்கள் என்ன அமௌண்ட் கிடைக்கிது, ஒரு கோடி ரூபாய்ங்க. ஒன் க்ரோர் அவரோட ரிட்டையர்மெண்ட் லைஃப்பில் யங்ஸ்டராக இருக்கும்போது சொல்லும்போது விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு நம்மளுக்கு டைம் அதிகமாக இருக்கிறனால குறைவாக சேமிச்சா போதுங்கிற அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு ஒருவேளை ரிட்டையர்மெண்ட் லைஃபுக்கு நம்ம பிளான் பண்ணலைன்னு சொன்னால் நம்மளோட Retirement life ரொம்ப கஷ்டமாக இருக்குங்கிற அந்த உண்மையை புரிஞ்சுக்கிட்டு நம்ம யாருக்குமே பாரமாக இருந்துடக்கூடாது அப்படிங்கிற அந்த உண்மையை புரிஞ்சுக்கிட்டு அவர் டென் தௌசண்ட் பர் மந்த் ஒதுக்குனார். இன்றைக்கி அவர் கையில் எவ்வளோ இருக்கு பாருங்கள், ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது ஒன் க்ரோர், ஒரு கோடி ரூபாய் வச்சுருக்காரு. நம்ம நாலு பேர்கிட்ட சர்வே பண்ணதில் முதல் நபர் என்னோட ரிட்டையர்மெண்ட் லைஃப்பை நான் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன், என்ஜாய் பண்ண போகிறேன்னு சொன்னார் பார்த்தீங்களா, அவர் தான் இவர். அன்னைக்கு சொல்லும்போது விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு யங்கேஜில் இருக்கும்போதே கரெக்டாக ஃபினான்ஷியல் பிளான் பண்ணவர். இன்றைக்கி ஒரு கோடி ரூபா கையில் வச்சுருக்காரு. அவர் ரிட்டையர்மெண்ட்டை அவர் ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறார். பர்சன் டூ, ரெண்டாவது நம்பர்கிட்ட பேசணும். முப்பது வயசில் அவர் எடுத்துக்கல தான், நாற்பது வயசில் நாற்பது வயசில் கொஞ்சம் லேட்டானா கூட தள்ளி ஸ்டார்ட் பண்ணார். நாற்பது வயசில் பெர் மந்த் டென் தௌசண்ட் ஒதுக்குனார். அவரும் அவரோட அறுபதாவது வயசில் என்ன அமௌண்ட் வச்சுருக்காருன்னு பாருங்கள், forty six lakh and thirteen thousand, நாற்பத்தி ஆறு லட்சம். இவர் சொன்ன ஆன்சர் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? முதல் நபர் எதிர்பார்க்குற அளவுக்கு Retirement life என்னால் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக என்ஜாய்ஃபுல்லாக கொண்டு போக முடியாட்டி கூட ஒரு ஃபீல் ஃப்ரீ ரிட்டையர்மெண்ட்டு இருக்கிற அளவுக்கு வாழ்ந்தால் போதுன்னு சொன்னார் இல்லையா, அது இவர் தான். காரணம் என்ன, ஏன் அந்த மாதிரி பதில் சொன்னார்னா, அவர் நாற்பத்தி ஆறு லட்ச ரூபா அப்படிங்கிற தொகையை வந்து கிரியேட் பண்ணி வச்சிருக்கார் அவரோட ரிட்டையர்மெண்ட் லைஃபுக்காக. பர்சன் த்ரீ, பர்சன் த்ரீ என்ன ஆன்சர் சொன்னாருங்க அன்றைக்கி நம்மகிட்ட? ரிட்டையர்மெண்ட் ஆன உடனே அடுத்து இம்மீடியட்டாக ஒரு வேலையை தேடிக்கணும் சொன்னாருங்களா? அவர் ஏன் அப்படி சொன்னார்னா, நாற்பதாவது வயசில் கூட அவர் ஸ்டார்ட் பண்ணல, ரொம்பவே லேட்டு. ஐம்பதாவது வயசில் எகெயின் போய் ஞாபகப்படுத்தும் போது அவர் ஸ்டார்ட் பண்ணார். ஒரு பத்து வருஷம் தான் சேமிச்சார், மந்த்லி டென் தௌசண்ட் அப்படின்ட்டு. அவர்கிட்ட கார்பஸ் அமௌண்ட் எவ்வளோ இருக்கு பாருங்க, பதினாறு லட்ச ரூபா. இந்த பதினாறு லட்ச ரூபா வந்து அவருடைய எசென்சியல் நீடை கூட பெருசாக ஃபுல்ஃபில் பண்ண முடியாது. அதிகபட்சம் ஒரு அஞ்சு வருஷம் இல்லை ஒரு எட்டு வருஷம் வேணால் அவர் லைஃப்பை சர்வை பண்ணலாமே தவிர அதுக்கப்புறம் கண்டிப்பாக அவருக்கு இன்கம் பத்தாது. இந்த அமௌண்ட்டை வச்சு அவர் வாழ முடியாது. அவரோட ஒய்ஃபோட அவரும் நிம்மதியாக வந்து ரிட்டையர்மெண்ட் லைஃப்பை கழிக்க முடியாது. ஏன்னா இன்ஃப்ளேஷனுடைய காஸ்ட் அவ்வளோ இருக்குது. அப்போ அதனால தான் அவரோட பதில் உடனடியாக இன்னொரு வேலையை தேடிக்கணும். ஏன்னா இந்த அமௌண்ட் அடுத்த ஒரு அஞ்சு வருஷத்துல எட்டு வருஷம் தீந்துடும், அதுக்கப்புறம் லைஃப் ரன் பண்ணணும் இல்லையா? அதனால் அந்த மூன்றாவது நபர் அந்த பதில் நம்மளுக்கு கொடுத்தார். நான்காவது நபர் இவர் கொடுத்த பதில் ஞாபகம் இருக்குங்களா? தயவு செஞ்சு எதை பற்றி வேணால் பேசுங்க, Retirement life பற்றி மட்டும் பேசாதீங்க சுரேஷ் அப்படின்ட்டார். காது கொடுத்து கேட்குற அளவுக்கு கூட அவருடைய மனசு ஒத்துழைக்கல. ஏன்னா அவ்வளோ பதட்டம், படபடப்பு, Retirement life பார்த்தாவே பயம். என்ன காரணம்னா, இவர் தாங்க முப்பது வயசில் சொல்லும்போதும் அதை பற்றி புரிஞ்சுக்கல, எடுக்கலை. நாற்பது வயசுலேயும் எடுக்கலை, ஐம்பது வயசுலேயும் எடுக்கலை, அறுபது வயசு வரைக்குமே எடுக்கலைங்க. இப்போது ரிட்டையர்மெண்ட் கார்பஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டையர்மெண்ட் லைஃப்பை வாழ்கிறதுக்கான அமௌண்ட்டுன்னு சொல்லி அவர்கிட்ட எதுவுமே கிடையாது. அதனால தான் அவரோட பதில் என்னவாக இருந்ததுங்க, Retirement life பற்றியே என்கிட்ட பேசாதீங்க சுரேஷ் அப்படின்ட்டு. ஒருவேளை இருபது வருஷத்துக்கு முன்னாடி, முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் சொல்லும்போது கேட்டுருந்துருக்கணும் அப்படிங்கிற பதிலாகவும் இருந்துச்சு. நண்பர்களே, இன்றைக்கும் யங்ஸ்டராக இருக்கிற நிறைய பேரை வந்து நான் சந்திக்கிறேன். அவங்க Retirement life பற்றி எஜுகேட் பண்ணுறோம். அவங்கக்கிட்ட இது மாதிரியான சில பதில்கள் இன்றைக்கி எங்ககிட்ட வந்துட்டு தான் இருக்குது. ஒரு விஷயம், இந்த இந்த சப்ஜெக்ட்லேருந்து நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களோட எதிர்காலத்தில் நீங்கள் அடைய வேண்டிய ஃபினான்ஷியல் கோல்ஸுக்கு டைம் ஜாஸ்தியாக இருக்குதுங்க அப்படிங்கிறது வந்து உங்கள் மைனஸ் இல்லை, அது உங்கள் ப்ளஸ். நிறைய பேர் அது இன்னும் முப்பது வருஷம் இருக்கே, இன்னும் இருபத்தஞ்சி வருஷம் இருக்கேன்னு சொல்லி தள்ளி போடுறீங்க. தள்ளி போட்டதுனால வந்த விளைவைத்தான் இந்த நாலு பேர்த்தோட கேஸ் ஸ்டடியில் நம்ம பார்த்தோம். முப்பது வயசு இருக்கும்போதே அறுபது வயசுல ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்கு மாதம் டென் தௌசண்ட் கட்டினவரோட கையில் ஒன் க்ரோர் இருக்குதுங்க.
அதே நபர் நாற்பது வயசில் பத்தாயிரம் ரூபா மாதம் பே பண்ணி அறுபது வயசு ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது நாற்பத்தி ஆறு லட்சம் தான் இருக்குது. அதே ஐம்பது வயசில் மாதம் பத்தாயிரரூவான்னு சொல்லி பத்து வருஷம் பே பண்ணும்போது அவர் கையில் பதினாறு லட்ச ரூபா தான் இருக்குது. டைம் வேல்யூ ரொம்ப இம்பார்ட்டண்ட். நம்மளுக்கு நம்ம ஃபினான்ஷியல் கோலுக்கான டைம் ரொம்ப லாங்காக இருக்கும்போது அதிலிருந்து நம்மளுக்கு கிடைக்கிற ரிட்டர்ன்ஸ் ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்கும், அபரிவிதமாக இருக்கும். அதனால் உங்களுக்கு இன்றைக்கி நீங்கள் கண்ணை மூடி யோசிச்சா உங்கள் ஃபினான்ஷியல் கோல் எல்லாத்துக்குமே தெளிவாக ஒரு டைம் தெரியுதுங்களா? இம்மிடியட்டாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ண வேண்டியது இந்த டைம் தான். ஒருவேளை டென் தௌசண்ட் முடியாதா எயிட் தௌசண்ட் பண்ணுங்கள், எயிட் தௌசண்ட் முடியாதா ஃபைவ் தௌசண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாவது பண்ணுங்கள், பண்ணாமல் இருக்காதீங்க. ஒருவேளை இதை பற்றி கண்டுக்கவே இல்லை, பண்ணவே இல்லைன்னு சொன்னால் இந்த நாலு பர்சன் சொன்ன ஆன்சரை ஞாபகம் வச்சுக்கோங்க. எக்காரணத்து கொண்டும் நாலாவது பர்சனாகவோ மூணாவது பர்சனாகவோ நீங்கள் இருக்கவே கூடாது என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாலாவது பர்சனாக இருந்தீங்கன்னா ஸ்ட்ரகிளிங் ஆஃப் லைஃப்பை தான் அனுபவிக்க வேண்டியிருக்கும். மூணாவது பர்சனாக இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையை ஓட்டுறதுக்கு திருப்பி இன்னொரு வேலைக்கு போக வேண்டியதாக இருக்கும். அட்லீஸ்ட்டு ஃபஸ்ட்டு பர்சனாக இருக்கிறதுக்கு ஆசைப்படுங்க. வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுறதுக்கு, ரிட்டையர்மெண்ட் லைஃப்பை மனசார அனுபவிக்க தேவையான கார்பஸ் ஃபினான்ஷியல் சோர்சஸை க்ரியேட் பண்ணுறதுக்கு முன்கூட்டியே பிளான் பண்ணுங்கள். நண்பர்களே, இந்த மாதிரியான திட்டங்களை, இந்த மாதிரியான financial planning பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும், அதை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டால் தாராளமாக என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் நேரடியாக வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த கேஸ் ஸ்டடி உங்கள் Retirement life பற்றின விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்கு வசதியாக பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். மீண்டும் ஒரு முறை உற்சாகமான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் நிதி ஆலோசகர் SURESHKUMAR, Udumalaipettai. வாழ்க வளமுடன்.